கர்நாடக மாநிலம் பெங்களூரு ஜெயாநகரை சேர்ந்தவர்தான் அனுஷா, வயது இருபத்தி நான்கு. இவருக்கும் சுரேஷ் என்ற நாற்பத்தி நான்கு வயது நபருக்கும் கடந்த ஐந்து ஆண்டுகளாக நட்பு தொடர்ந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் சில தினங்களுக்கு முன்பு அனுஷா பூங்காவுக்கு செல்வதாக தெரிவித்துவிட்டு புறப்பட்டு இருக்கிறார். ஜெயநகரில் உள்ள சரக்கி பூங்காவில் மாலை நான்கு முப்பது மணியளவில் அனுஷா சுரேஷை சந்தித்திருக்கிறார். மகளை பின்தொடர்ந்து அவருடைய தாயாரும் சென்றிருக்கிறார். அப்போது அனுஷாவுக்கும் சுரேஷுக்கும் நடந்த வாக்குவாதத்தில் சுரேஷ் அனுஷாவை கத்தியால் குத்தி கொலை செய்திருக்கிறார். இதை கண்ணால் பார்த்த அனுஷாவின் தாய் அங்கு கிடந்த ஒரு கல்லை எடுத்து வந்து சுரேஷை சரமாரியாக அடித்திருக்கிறார். இதில் சுரேஷும் அங்கேயே துடிதுடித்து இறந்துவிட்டார். இது தொடர்பாக பேசிய காவல்துறை தரப்பு, அனுஷா சுரேஷுக்கு மத்தியில் சண்டை ஏற்பட்டு இருவரும் பிரிந்து விடுவதா பிரிந்து விடுவதாக முடிவெடுத்து இருக்கிறார்கள். ஆனால் அது தொடர்பாக பேச வரவழைத்திருக்கிறார். அப்போதுதான் இந்த கொலை சம்பவங்கள் நடந்திருக்கிறது. தற்போது இந்த கொலையை நேரில் பார்த்த சாட்சியிடம் விசாரணை நடத்தி வருகிறோம். இந்த சம்பவம் தொடர்பாக இருவேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார்.